ஒரு கப் கடலப்பருப்பு எடுத்து கிண்ணத்தில் போட்டு தண்ணியை ஊற்றி 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணும். ஊற வச்ச கடலப்பருப்பை நல்லா 2 தடவை கழுவிடணும். கழுவிட்டு 2 தட்டில் கொட்டி ஃபேனுக்கு அடியில் காய வைக்கணும். அரை மணி நேரம் கழித்து இந்த கடலப்பருப்பை தொட்டு பார்த்தாக்க கையில் தண்ணி இல்லாமல், தண்ணி படாமல் உலர்ந்ததாக இருக்கணும். நல்லா தண்ணியே கையில் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி உணர்ந்துருக்கணும். கருவேப்பிலையை நல்லா கழுவி வச்சுக்கணும். சுத்தமாக கழுவி எடுத்துடணும். இருப்பு சட்டியை வாணலியில் வச்சு சூடு பண்ணி எண்ணெயை ஊற்றணும். எண்ணெயை ஊற்றி உலர்ந்த கடலப்பருப்பு அள்ளி அதில் போட்டு நல்லா பொரித்து எடுக்கணும். அந்த கடலப்பருப்பில் பொரிஞ்சிருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக பொரிஞ்சிருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து மிதந்து வந்துடும். இங்கே பாருங்கள், இது மாதிரி மிதந்து வந்துடும். இந்த மாதிரி வந்தோடனே அள்ளிடணும், இல்லாட்டி கருகிடும். கருகுன வடை திங்க முடியாது. ஒரு கை பூண்டு அதையும் பொரித்து நல்லா பொன்னிறமானதும் அள்ளி தட்டில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையை நல்லா பொரித்து எடுத்துக்கணும். ஒரு 4-5 கொத்து எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு ஒரு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, கொஞ்சம் பெருங்காயத்தூள், பூண்டை நச்சு போட்டுக்கணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். கருவேப்பிலையை உருவி போட்டுறணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டில் கொட்டி ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டா ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் மிஞ்சலை, இதுக்கு பேர் தமாஷ் கல்லை. கருவேப்பிலையை வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிட்ருங்க, கண்ணுக்கு நல்லது, டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.